சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் சென்று வழிபட்டால் கேட்ட வரத்தை அருள்வார் சிறுவாபுரி முருகன். பொன்னேரி அருகே உள்ளது சிறுவாபுரி அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. கிருத்திகை மற்றும் சஷ்டி தினங்களில் இங்கு பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். வரலாறு: சிறுவாபுரியில் வாழ்ந்த முருக பக்தை முருகம்மையார் கற்பின் மீது சந்தேகம் கொண்ட கணவர் அவரது கையை துண்டித்தார். அப்போதும் அவர் முருகன் சிந்தனையில் இருந்ததை அறிந்த முருகப்பெருமான் அம்மையாருக்கு காட்சி கொடுத்து அருள் புரிந்தார். இதனால் அவரது கை ஒன்று சேர்ந்ததாக வரலாறு கூறுகிறது. மேலும் முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்வதற்கு செல்லும் வழியில் சிறுவாபுரியில் இளைப்பாறிச் சென்றார் என்றும், இந்த ஆலயத்தில்தான் இந்திரன் மற்றும் தேவர்களுக்கு வீடு பேறு கிடைக்க வேலவன் அருள் புரிந்தார் என்றும் தலபுராணம் கூறுகிறது. மூலவர் ஐந்து நிலை ராஜகோபுரமுடைய இக்கோவிலில் மூலவர் பாலசுப்பிரமணியர். உற்சவர் முருகனின் உற்சவமூர்த்தி வள்ளி மணாளர் ஸ்ரீவள்ளி முருகன் திருமணக் கோலத்தில் காட்சி தருகிறார். தலவிருட்சம் மகிழ மரம். கட்டிய ஆண்டு அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடிய இக்கோவில் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். தனி சன்னதிகள் அபீத குஜலாம்பாள், சூரியனார், சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள், அருணகிரிநாதர், அண்ணாமலையார், மயூரநாதர் போன்றவர்களுக்கு கோவிலில் தனி சன்னதிகள் உள்ளன. திருவிழா தைப்பூசம், பங்குனி உத்திரம், நவராத்திரி, திருக்கார்த்திகை போன்ற முக்கிய நாட்களில் திருவிழா நடத்தப்படுகிறது. சிறப்பு: இங்கு வரும் பக்தர்கள் கடுமையாக விரதமிருந்து பசியுடன் முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டியதில்லை. நேரில் வரவும் வேண்டியதில்லை. திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்பது போல் சிறுவாபுரி முருகப்பெருமானை நினைத்தாலே வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நன்றி. இதுபோன்ற தகவல்களுக்கு Kandhan Oliயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.